நான் உங்களை பார்த்து சொல்கின்றேன். இன்றைக்கு காலையில் எழுந்தவுடனே ஒரு காரியம் எனக்கு தெளிவாக தெரிகிறது. ஈரான் தேசத்திலே ஒரு பெரிய வித்தியாசம் உண்டாகின்றது. அந்த வித்தியாசத்தை நாங்கள் ஆரம்பத்திலே ஒரு பெரிய தீமையாகவும் பொருளாதார தாக்கம் உடையதாகவும் அதை பார்க்கின்றோம். எனக்கு ஆண்டவர் சொன்ன காரியம் என்னவென்றால், கர்த்தர் அந்த தீமையையும் நன்மையாக மாற்றுவார். இன்று முதல் பல காலங்களுக்கு, பல வாரங்களுக்கு ஈரானுடைய விமான போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து எல்லாம் நிப்பாட்டப்படும். அதனாலே ஆயிலுடைய விலை அதிகமாகி ரஷ்யாவினுடைய பலன் இதற்குள்ளே வருவதற்கு ரொம்ப சான்சஸ் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இன்று நடக்கிற இந்த சம்பவம் ஒரு நன்மைக்கு ஏதுவான சம்பவமாக, சுதந்திரத்துக்கு ஏதுவான சம்பவமாக இது மாற்றப்படும். இன்றைக்கு நாங்கள் யாஸ் அவர்களுடைய என்ன சொல்கிறது, கப்பல் போக்குவரத்து CER இதில் எல்லாம் வந்துட்டு ஒரு ஸ்தம்பித நிலைமை அடையும், ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு நிலைமை வரும். அந்த நேரத்திலே கர்த்தருடைய அன்பின் கிருபையின் தீர்ப்பு உண்டாகி ஜனங்கள் சுதந்திரத்தையும் பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்பதாக ஒரு பெரிய மாறுதலின் எழுச்சியும் உண்டாகும். ஆமென். இலங்கை போன்ற தேசங்களிலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் மாற்றங்களில் ஒரு ஆழமான ஒரு தாக்கங்களுக்குள்ளே போய் ஒரு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாத ஒரு நிலைமை இலங்கையிலும் உலகத்திலும் உண்டாகும். பல தேசங்களிலே பகைகளும் அதே வேளையில் தேவனுடைய சார்பான தேசங்களிலே ஒற்றுமையும் அவர்களுக்கு ஆறுதலும் பிறக்கும். ஆகவே கடந்த காலங்களை பார்க்கணும் அல்ல, இந்த கிழமை, இந்த மாதம், ஏற்கனவே நான் ஜூன் மாதத்தை குறித்து சொல்லியிருக்கின்றேன். இந்த மாதம், இந்த கிழமை ஒரு ஒரு இதை இந்த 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 மாதம் முடிந்தால் ஒரு பெரிய ஒரு அமைதியும் அதற்கு பின்பதாக ஒரு எழுச்சியும் உண்டாகும். இந்த அமைதியின் வேளையிலே பொருளாதார சீர்குலைவுகளும் சுவாசத்தினுடைய பிரச்சனைகளையும் இந்த பூமியிலே பிரச்சனைகளுக்கு விரோதமாக அவைகள் இந்த பூமியிலே நடைபெறாதபடிக்கு நாங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்பாக சொல்லியிருக்கிறேன், மாசு, தூசி, இப்படியாக இந்த கெமிக்கல் இவைகளின் மத்தியிலே கர்த்தர் ஜனங்களுடைய சுவாச பையை ஜனங்கள் காத்துக்கொள்ள வேண்டும்.
முகத்தை மூடுகிற ரெண்டு பகுதிகளை நான் பார்க்கின்றேன். அவைகளினாலே ஜனங்களுடைய வாழ்க்கையிலே பாதிப்பு வராதபடி நாங்கள் பாதுகாப்பின் தேவனுக்கு முன்பதாக நாங்கள் பிரார்த்திக்க வேண்டிய நேரத்தில் இருக்கின்றோம். ஆகவே பொருளாதார சீர்குலைவும் பின்பதாக ஒரு சமாதானத்தையும் நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆகவே ஒரு ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு நிலைமையிலே ஈரான் வருகிறதையும் அதனால் எதையுமே செய்ய வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை அடைவதையும் நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் எல்லா போக்குவரத்தும் நிப்பாட்டப்படும். ஜனங்களை கர்த்தர் காப்பாற்றுவாராக. அவர்களுடைய ஏழ்மைத்தனத்திலிருந்து அந்த பொருளாதார அவர்களுடைய வீழ்ச்சியும் உலகத்தின் பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து கர்த்தர் காப்பாற்றுவாராக. கர்த்தர் ரஷ்யாவை சரியாக வழிநடத்துவாராக, இதை செய்ய வேண்டும் என்று. கர்த்தர் சைனாவை சரியாக வழிநடத்துவாராக. அதே போல் நான் இஸ்ரவேலை குறித்தும் அமெரிக்காவை குறித்தும் மேற்குலக நாடுகளை குறித்தும் நான் சில காரியங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றேன். அதே போல் எங்களுடைய Japan, Indonesia, Malaysia, North Korea, இப்படிப்பட்ட சவுத் கொரியா, இந்த பகுதிகளிலும் ஒரு பயங்கர சத்தம் வருகிறதை கேட்கின்றேன். இந்த பகுதியிலிருந்து பயங்கர சத்தங்கள் வருவதை கேட்கிறேன். கர்த்தர் எல்லாவற்றையும் அமைதிப்படுத்துவார். நான் இதை கேட்பதும் பொழுது நான் விசுவாசிக்கின்றேன், கர்த்தர் அதை அமைதிப்படுத்துவார். எங்கள் ஜெபங்கள் உண்மை உள்ளதாக இருக்கிறது. அதை கேட்கிற தேவன் அதிக உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆகவே இதை குறித்து நான் இன்னும் சில காரியங்களை கர்த்தர் பேசும்பொழுது உங்களோடு கூட பேசுவேன். ஆகவே உங்களுடைய கடமை என்ன? ஜூமில் இருக்கிற கடமை என்ன? ரெபெனல் மினிஸ்ட்ரியில் கடமை என்ன? ஆண்டவரை, இப்படி ஒரு அறிவித்தல் இருக்கிறது, கர்த்தாவே நீர் உலகத்தை காப்பாற்றியரும் என்று நாங்கள் ஜெபிப்பதும் சரியான வார்த்தை அறிக்கை செய்வதும். Thank you. மறுபடி சந்திப்போம். God bless you.